அனைத்து முயல் பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீர பாண்டியன் SRRC மன்னவனூர்லேருந்து. ஒரு முயல் இறக்குது அப்படின்னா அது இறக்குவதற்கு பல காரணங்கள் இருக்குது. அது அந்த முயலை மட்டும் பாதிக்கிற நோயாக இருக்கலாம், அல்லது பரவக்கூடிய நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு உடல் உறுப்பை மட்டும் பாதிக்கிறதா இருக்கலாம், அல்லது உடல் உள்ள பெரும்பாலான உறுப்புகளை பாதிக்கிறதா இருக்கலாம். அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டர்கள், கால்நடை மருத்துவர்கள் செய்கிற ப்ரொசீஜர் தான் அந்த இறந்த முயலை அறுத்து கூராய்வு செய்கிறது, சவப்பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. இந்த கூராய்வின் உடற்கூராய்வின் மூலமாக தான் ஒரு முயல் என்ன காரணத்தினால் இறந்துச்சு, அந்த காரணத்தை நாம் ஏதாவது ஒரு வழிமுறையை பயன்படுத்தி அல்லது ஒரு மருத்துவத்தை பயன்படுத்தி தடுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை அடைவதற்கு இந்த சவப்பரிசோதனை அப்படிங்கிற இந்த உடற்கூராய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சவப்பரிசோதனையை பொறுத்தவரையும் முயல்களில், வளர்ப்பு முயல்களில், பண்ணையில் வச்சு வளர்க்கப்படுற முயல்களில் இறந்து 6 மணி நேரத்திற்குள் செய்து முடித்திருக்கப்பட வேண்டும். 6 மணி நேரம் கடந்து விட்டால் அந்த முயலோட உடல் ஒரு அழுகலை நோக்கி நகரும். அதில் உடம்பில் இருக்கிற சாதாரணமாக உணவு குழாயில் இருக்கிற பாக்டீரியாக்கள் பல மடங்கு பெருகி உடலோட உறுப்புகளை சிதைக்க தொடங்கும். அப்படி சிதைக்கும் போது அது பாக்டீரியாக்களால் இறந்த பிறகு சிதைக்கப்பட்டதா அல்லது இறப்பதற்கு முன்பே நோயினால் ஏற்பட்ட சிதைவா அப்படின்ற வித்தியாசம் பார்க்கறதுக்கு முடியாது. அதனால் முயல் பண்ணையாளர்கள் பரிசோதனை செய்வதாக இருந்தாலும் அல்லது அவர்களாக முயலோட உடலை கூராய்வு செய்வதாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புவதாக இருந்தாலும் அதை முதல்ல ஒரு 6 மணி நேரத்திற்குள்ளே செய்து முடித்திருந்தால் மட்டுமே உபயோகம். 6 மணி நேரம் கடந்து விட்டிருந்தால் இறந்த பிறகு ஏற்படும் அழுகல் சார்ந்த விஷயங்களால் நோய் குறியீடுகள், அதில் கிடைக்கக்கூடிய நோய்க்கான குறியீடுகள் மறைஞ்சு போகும், இல்லைன்னா கெட்டு போயிருக்கும். அதனால் டாக்டரால் சரியாக கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் குறிப்பாக வெப்பம் நிலவர பகுதிகளாக இருக்குது அப்படின்னா அந்த உடல் அழுகுவது அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக நடக்கும். 4 மணி நேரத்திலே தொடங்கிடும். அதனால் வெப்பம் நிலவர நாட்கள் அல்லது வெப்பம் நிலவர பகுதிகளாக இருக்குதுன்னா 4 மணி நேரத்திற்குள்ளே போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணி நீங்கள் ஒரு டெலிமெடிசன் யார்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிற முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அல்லது ஒரு டாக்டருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை சரியான ஆங்கிளில் நல்ல ஒரு ஃபோட்டோவாக 4-5 ஃபோட்டோவை கூட எடுக்கலாம். அதை எடுத்து அனுப்புறதன் மூலமாக அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டருக்கு அனுப்பலாம். இப்போ இந்த வேலையை செய்து சரியாக கொடுக்கும்போது மட்டும்தான் ஒரு டாக்டரால் அந்த ஒரு டெலிமெடிசன் கன்சல்டேஷன் ஏதாச்சும் கொடுக்க முடியும். தூரத்துலேருந்து நேரில் பார்க்க வேண்டிய விஷயத்தில் வெறும் வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோகிராஃப் மூலமாக ஒருத்தர் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை சரியான விவரிப்பு அல்லது சரியான நிழற்படத்தை எடுத்து கொடுப்பதன் மூலமாக தான் உங்களுக்கான சரியான வழிகாட்டுதல் டாக்டர்கிட்ட இருந்து கிடைக்கும். சரியா? அப்போ இதுக்காக நம்ம பண்ணையாளர்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு தேர்ந்த ஃபோட்டோகிராஃபராக எடுக்க தேவையில்லை, பட் ஒரு சின்ன ஒரு உறுப்பு, உடல் உறுப்பு, முயலே சின்னது, முயலில் இருக்கிற ஒரு சின்ன உறுப்பு, அந்த உறுப்பை பார்ப்பதற்கு ஏதுவாக ஃபோட்டோ எடுத்துருக்கணும். க்ளோஸ்அப் ஷார்ட்ஸ், க்ளோஸ்அப்பில் வச்சு எடுக்கும்போது தான் அந்த ஃபோட்டோவில் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். அந்த பிக்சரை டாக்டர்கள் பார்க்கும்போது ஓரளவு தோராயமான ஒரு டயக்னோசிஸுக்கு வர முடியும். இதை வச்சு உங்களுக்கு ஒரு உடனடியான ஒரு மருத்துவம் அல்லது உடனடியான ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக அவங்க பண்ணையில் மேலும் இறப்புகள் வராமல் தடுக்க முடியும். இப்போ நான் சொன்ன விஷயத்தை சரியாக புரிஞ்சிருக்கணும். பிரேத பரிசோதனை அல்லது சவ பரிசோதனை செய்கிறீங்க அப்படின்னா குறைந்த காலதாமதத்திற்குள்ளே செய்து முடிக்க வேண்டியது இருக்கும். 4லிருந்து 6 மணி நேரத்திற்குள்ளே செய்து முடிக்க வேண்டியது இருக்கும். கால தாமதம் ஆனாலே அந்த உடற்கூராய்விற்கு எந்த பெரிய பலனும் கிடைக்காது. காரணம் என்னவென்றால் அது அழுகலை நோக்கி நகர்ந்து விடும். சரியா? இதை மனசில் வச்சுக்கிட்டு சவப்பரிசோதனை எடுங்க. அதே மாதிரி கன்சல்டேஷனுக்கு டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் பேசுங்க. அதே போல் இந்த கும்பலாக வளர்க்கப்படும் மிருகங்கள், அதாவது ஒரு கூட்டமாக வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னாலே அதில் நீங்கள் அறிகுறியை, சார் நல்லா இருந்துச்சு சார், இறந்துருச்சு சார், இறப்பு என்பது அறிகுறி கிடையாது, அது ஒரு முடிவு. அது ஒரு முடிவு. வைத்தியம் பண்ணாலோ பண்ணவில்லை என்றாலோ அது ஒரு முடிவை நோக்கி நகர்ந்துருச்சு அப்படின்னா, இறந்துருச்சு அப்படின்னா அது ஒரு முடிவு. அந்த முடிவுக்கான காரணத்தை தோன்றதுக்காக தான் இந்த பிரேத பரிசோதனை சொல்லப்படுற, சவ பரிசோதனை சொல்லப்படுற உடற்கூறாய்வு. சரியா? முயல் வளர்க்கும் பண்ணையாளர்கள் முயல்களில் ஏற்படுற நோய்களுக்கான சிறிய சிறிய அறிகுறிகளை தெரிந்து வைத்திருத்தல் மிக மிக அவசியம். உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம ஒரு டாக்டரை இப்போ சந்திக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு கேட்பார். காய்ச்சல் அப்படிங்கிற விஷயத்தாச்சும் நீங்கள் சொல்லுவீங்க. 3 நாளாக தலைவலி சார் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவீங்க. இந்த மாதிரியான என்ன விதமான அறிகுறி எத்தனை நாட்களுக்கு இருந்துச்சு, அதன் பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றின ஒரு கோர்வையான ஒரு விஷயத்தை சொல்கிறதன் மூலமாக டாக்டருக்கு நீங்கள் உதவி பண்ணுறது மட்டும் இல்லை, உங்களுக்கான உதவியை டாக்டர் சரியாக வழங்குறதுக்கு நீங்கள் உதவி பண்ணிக்கிறீங்க. சரியா? அப்போ இந்த விஷயத்துக்காக நம்ம இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, முயல்கள் என்னென்ன விதமான நோய் சார்ந்த அறிகுறிகள் வரும்னு பார்ப்போம். முயல் சாதாரணமாக ஆக்டிவாக இருக்குது, நார்மலாக இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா அது நீங்கள் முன்னே போகும்போதே அது ஒன்றா படுத்திருக்கணும், ஓய்வெடுக்கும், அல்லது ஒன்று ஒன்று க்ரூம் பண்ணிக்கும், ஒன்று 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 கோதி விட்டுக்கொள்ளும். அப்படி இல்லைன்னா தண்ணி குடிக்கும், உணவு அருந்தும், அல்லது ஓடி விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இதுதான் சாதாரணமாக பண்ணது. இது இல்லாமல் தனிமையில் போய் ஒரு முயல் நிற்கிது, மற்ற எல்லா குட்டிகளும் ஒரு குரூப்பில் இருக்குது அப்படின்னாலே அது நோய்வாய்ப்பட்ட முயல் தான். உணவு சாப்பிடுவதற்கான ஆர்வம் இல்லாமல் இருக்கும் முயல், அதுவும் நம்ம யோசிக்கலாம், நோய் வாய்ப்பட்டிருக்கலாமா அப்படின்னு. ஒரு முயல் சினைக்காலத்தை முடிச்சுட்டு குட்டி ஈனப்போகுது அப்படின்னா அன்றைய தினம் பசி இல்லாமல் இருக்கும், அது இயல்பு. சரிங்களா? மற்ற நாட்களில் பசி இல்லாமல் இருக்காது, சாதாரணமாக சாப்பிட தான் செய்யும். இதை வச்சு நம்ம சொல்லலாம். அதன் பிறகு அது இயல்பாக வெளியேற்ற வேண்டிய கழிவுகளான சிறுநீர் மற்றும் மலத்தை சரியான அளவிலும் சரியான குவாலிட்டியிலும் வெளியேற்றிருக்கணும். அது இல்லாதப்ப அதுவும் நம்ம நோய் கணக்கில் தான் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். தும்மல் போடுவது, இருமுவது, இது எல்லாமே முயல் செய்யும். இதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்க முடியும். சொரிந்து கொள்வது, தன்னைத்தானே சொரிந்து கொள்வது, இந்த தேவையில்லாத பொருட்களை கடிப்பது, இது எல்லாமே நோய்க்கான அறிகுறியாக எடுத்துக்கலாம். வயிறு ஊதி போய் மூச்சு இறைத்து கொண்டிருப்பது, அது பார்க்கலாம். மூக்கிலிருந்து சளி வடிவது, அது ஒரு நோய். அதோட இனப்பெருக்க வெளிப்புற உறுப்புகளில் காயம் போல் ஏதாவது தென்படுவது, அது ஒரு நோயோட அறிகுறி தான். அதே போல் அதிகமான அளவில் உதிரம் வெளியேறுவது, சினை முடிந்து குட்டி ஈனும் சமயத்தில் அதிகமான அளவில் உதிரம் வெளியேறுவது, ரத்தம் வெளியேறுவது, இதுவும் ஒரு நோய்க்கான அறிகுறி தான். இது இல்லாமல் சாதாரணமாக அதால் குட்டி போட முடியல, சாதாரணமாக உணவு சாப்பிட முடியல, சாதாரணமாக அது இயல்பாக மற்ற முயல்களோடு சேர்ந்து இருக்க முடியல அப்படின்னாலே அதெல்லாம் இயல் பிரச்சனை தான். அது இல்லாமல் நடப்பதில் அடிக்கடி காலை உதறுவது, தரை அந்த கம்பி வலையில் நிற்குது அப்படின்னா அடிக்கடி காலை உதறுவது, அது ஒரு காலில் காயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. கால்களிலோ உடம்பின் ஏதாவது ஒரு பகுதியிலோ முடி அதிகமாக கொட்டுவது, அல்லது உடம்பில் பெரும்பாலான பகுதிகளில் முடி கொட்டுவது, உடம்பில் சொறி போன்ற அமைப்புகள் தோன்றுவது, காதின் விளிம்புகளில் சொறி போன்று காணப்படுவது, இது எல்லாமே ஒவ்வொரு விதமான விதவிதமான நோய்களுக்கான அறிகுறின்னு சொல்லலாம். சரியா? அதாவது இப்போ தாய் முயலாக இருக்குது அப்படின்னா அதோட மடிக்காம்புகள் அல்லது பால் காம்புகள் வீங்கி காணப்படுவது, பால் சரியாக வெளியேறாமல் இருப்பது, காம்புகளில் புண் ஏற்படுவது, காம்பு கருநீல நிறத்தில் மாறிவிடுவது, வாயை சுற்றிய பகுதிகள் எப்பொழுதும் நனைந்தே காணப்படுவது, வாயை சுற்றி இருக்க பகுதிகள் பச்சை நிறத்தில் ஒரு படலம் போல படிந்து காணப்படுவது, பல் நீளமாக வாயிலிருந்து துருத்தி கொண்டு நிற்பது, இது போன்ற எல்லா விஷயம். அதே போல் வாயின் ஒரு பகுதியில் மட்டும் இது உமிழ்நீர் வழிந்து கொண்டிருப்பது, கண்களில் பீழை கட்டுவது, கண்களில் இருந்து நீர் வடிந்து கொண்டே இருப்பது, காதுகளை ஒரு சைடாக திருப்பிக் கொள்வது, ஒரு பக்கமாக திருப்பிக் கொள்வது, காதை எப்பொழுதும் ஒரு பக்கத்தில் தாழ்த்தி வைத்துக் கொள்வது, காதை மட்டும் அடிக்கடி பிராண்டுவது, இது எல்லாமே ஒவ்வொரு விதமான நோய்களுக்கான அறிகுறியாக தான் நம்ம பார்க்கணும். சரியா? அப்போ இந்த மாதிரியான அறிகுறிகளை எப்போ நம்மளால் கவனிக்க முடியும் அப்படின்னா, பண்ணைக்குள்ளே காலையில் போகிறீங்க அப்படின்னா வழக்கமாக முயல் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் தனிந்து நிற்கிறது இந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் நின்று பாருங்கள். அது என்ன விதமான குறுங்கி போய் உட்காந்துருக்கும், சுருங்கி போய் உட்காந்துருக்கும், முடி கோதிவிடப்படாமல் கலைந்த தலையை போல கலைந்து போன முடியோட கலைந்து போன கேசத்தோட முயல் இருக்குது அப்படின்னாலே அதுவே ஒரு நோயோட அறிகுறி தான். அதோட பின்பக்கங்களில் ஈரம் படர்ந்து காணப்படுவது அல்லது மலம் வாலையும் அதன் பின் கால்களையும் நனைத்து கொண்டு வெளியேறுவது, அதன் பின்பகுதி எப்பொழுதும் சளி படர்ந்திருப்பது, இது போன்ற பல காரணங்களை நம்ம கவனமாக பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ தான் நீங்கள் ஒரு விஜிலண்டான அல்லது ஒரு சரியான பார்வையுள்ள அல்லது சரியான கவனத்தை கொடுக்கக்கூடிய விவசாயியை நீங்கள் உருவாக்குறீங்க. இந்த மாதிரியான அறிகுறிகளை சரியாக கவனிக்க தெரியுது, அதை சரியான முறையில் கால்நடை மருத்துவரிடம் சொல்ல தெரியுது அப்படின்னா அப்போ உங்களுக்கு அல்லது உங்களுடைய பிராணிகளுக்கு கிடைக்க வேண்டிய வைத்தியம் சரியான நேரத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு. இதுவெல்லாம் கடந்து போனப்புறம் இறந்து போன முயலை நான் சொன்ன மாதிரி சரியான உடற்கூராய்வுக்கு உட்படுத்தி அல்லது சரியான முறையில் ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உங்களால் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அனுப்பலாம். அல்லது பக்கத்தில் இருக்கிற கால்நடை மருத்துவர்கிட்ட இறந்து போன முயலை கூட கொண்டு செல்லலாம். கொண்டு சென்று இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை பார்த்து சொல்லுங்கள் சார்னா கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. அப்படி பார்ப்பதன் மூலமாக அவங்களுக்கு அதற்கான அந்த நோய்க்கான காரணம் கண்டறிவதற்கான வாய்ப்பு எளிதாக ஆகிவிடுகிறது. அதை சார்ந்து அவர்களால் முயலுக்கு தேவையான சிகிச்சையை சரியான நேரத்தில் வழங்க முடியும். மேலும் முயல்கள் நோயில் சிக்கி அழிவதிலிருந்து தடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.